எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. ஒன்றுமே இல்லை, நம்ம காலையில் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோட மூணு நிமிஷத்தை சொல்லி முடிச்சிட்டோம் கண்டென்ட்டை. அரை மணி நேரமாக திரும்ப திரும்ப அதையே தான் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி என்னத்தை பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. மூணு ப்ரோமோ பார்வதி கமருதீன் பற்றினது தான். நேற்று அந்த சண்டே ஷோ முடிஞ்சோடனே நைட்டே வந்து பார்வதி என்ன சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போய் சேருவோமானே தெரியல, இங்கே நடந்தது ஃபுல்லாக டாக்குமெண்ட் ஆயிருக்கு நம்ம பழகுனது, அதை வந்து எங்கள் அம்மாட்ரா இங்கே கிளியர் பண்ணோம் அப்படிங்கும் போதே கமருதீன் டென்ஷன் ஆயிடுறாரு. ஓ, அப்போ வெளியில் வந்து பழகுற ஐடியாலே இல்லையா நீ அப்படின்னா, இல்லை இல்லைடா நம்ம வெளியில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் போகிறோம், ஆனால் இங்கே வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஏதோ மழுப்புறாங்க. ஏன் அந்த எக்ஸ்ப்ளோர்னா என்னவோ என்ன கன்றாவியோ நம்மளுக்கு ஒன்றும் புரியல, இதுக்கு மேலே இடத்துல எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. அதுக்கப்புறமா காலையில் விடியுது, ரெண்டு பேரும் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது மறுபடியும் இந்த வாக்குவாதம் வருது. மறுபடியும் இந்த வாக்குவாதம் வரும்போது அங்கே அமித்தும் வினோத்தும் வந்து உட்காடுறாங்க. அமித் வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, வினோத் வந்து கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. எகைன் கமருதீன் அதான் சொல்கிறாரு, வெளியில் போய் பேசுவோமா மாட்டோமான்லாம் சொல்கிறா, இஷ்டத்துக்கு ஒரு அலிகேஷன் வைக்கிறா, இவளை என்ன பண்ணுறதே தெரில அப்படின்னு சொல்லி கமருதீன் புலம்பும் போது, இல்லை வீட்டிலேருந்து வராங்கன்னு சொல்லிட்டு இவன் பயப்படுறான் அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக கமருதீன் வந்து சொல்லியிருப்பாரு, நீ எதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூப்பிட்டு எனக்கு பிடிக்கலன்னா அவர் ஆரம்பிக்கவே செய்வார் பேச்சை. அப்புறம் இப்போ இங்கே கமருதீன் சொல்கிறாரு, நான் உண்மையை சொல்கிறேன், எனக்கு இவன் மறுபடியும் விபூதி அடிச்சிடணும் பயமாக இருக்குது அப்படிங்கிறாரு. என்னன்னு கேட்குறதுக்கு, இல்லை ஏற்கனவே போய் திவாகர்கிட்ட போய் என்னை பேட் டச் அது இதுன்னு சொன்னா, இப்போ மறுபடியும் இப்போ மறுபடியும் அதே மாதிரி சொல்லிடுவாளோன்னு எனக்கு பயமாக இருக்குது அவங்க பேரண்ட்ஸை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே, ஐயோ அப்படிலாம் இல்லைடா அப்படின்னு பார்வதி ஒரு மாதிரி சொல்லுது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் உள்ளே வந்து சாப்பிடும்போது பேசும்போது பார்வதி மறுபடியும் அன்றைக்கி மனசில் தோண்டது தான் சொன்னேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டோடனே கமருதீன் டென்ஷன் ஆகி சேரை உதச்சிட்டு போய் அப்புறம் ஏய் மறுபடியும் மறுபடியும் அதையே பேசுகிறானான்னு இவர் கத்த, அமித் வந்து என்ன பேசுகிறான்னு கேட்கும்போது பார்வதி வந்து ஒன்றும் பேசல, இங்கே வா பேபி அப்படின்னு அவர் பேபிக்கு விட வாயை கிழிச்சிருவேன் அப்படின்னு கமருதீன் டென்ஷன் ஆனதை பார்க்க முடிஞ்சது. அப்புறம் பார்வதி உட்காந்துருக்கும் போது கமருதீன் வந்து கேட்குறாரு, காலை தூக்கி சோஃபா மேலே வச்சு பார்வதி யாராவது அப்படி ஆட்டிடியூட் காட்ட முடியுமா, கமருதீனால் மட்டும்தான் முடியும், நான் அவனை பேட்டச் பண்ணனா அப்படின்னு கேட்குறாரு. பார்வதி அவன் காலை ஒரு மாதிரி பார்த்துட்டு இல்லைடா அப்படின்னு அவன் அது பார்வதி காலை வச்சு அவன் காலை ஒரு உத உதைக்குது. அதே காரு கமருதீன் கால் அசையவே இல்லை, அது வேறு விஷயம். ரெண்டு பேருக்கும் பயங்கர ஈகோ இருக்குது, இது லவ்வும் கிடையாது ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் ஒரு கண்டென்ட்டுக்காக ஆரம்பித்தாங்க, இப்போ அது வேற ஒரு கண்டென்ட்டாக போயிட்டுருக்கே ஒழிய இது வெறும் கண்டென்ட்டு தான். வெளில போனால் ஒருத்தர் மூஞ்சியில் இன்னொருத்தர் கூட முழிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் இவங்க கண்டென்ட் இருக்குது. அப்புறம் இதை முடிச்சுட்டு கமருதீன் குளிச்சுட்டு வந்து இதே விஷயத்த ஃபஸ்ட்டு குளிக்க போகிற முன்னாடி சாண்ட்ராட்ட புலம்புறாரு. சாண்ட்ராட்ட புலம்பும்போது அவர் தெளிவாக தான் சொல்கிறாரு, திருப்பி பேட் டச்சுன்னு சொன்னால் என்ன என்ன நினைப்பாங்க, நான் என்ன போய் அவளை பேட் டச் நான் பண்ணவே இல்லை அப்படின்னு முதலே சொல்கிறார். சத்தியமாக நான் பேட் டச்லாம் பண்ணலை அப்படின்னு. அப்படியே ஒரு வேளை பண்ணியிருந்தாலும் அது மியூச்சுவலாக அவங்களோட சம்மதத்தோடு தான் நடந்ததுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
சாண்ட்ரா கிட்ட போகும்போது திவ்யா அதை ஒட்டி கேட்டுட்டு பார்வதி இதை வச்சு மறுபடியும் கண்டென்ட் பண்ணுறா, பா பேட் டச்சுன்னு பார்வதி ஆரம்பிச்சான்னு திவ்யா நினச்சிக்கிட்டாங்க. வேறு கண்டென்ட் க்ரியேட் பண்ணுற திவ்யா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆக்சுவலாக அது ஆரம்பிச்சது கமருதீன் தான், அது நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அரோராட்ட போய் உட்காந்து அவர் போகும்போது அரோரா தான் ப்ராப்பர் அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேட் டச் இல்லை அப்படிங்கிறத நீ அவன் வாயிலேருந்து வாங்கிக்கோ, ஏன்னா உன் லைஃப் ஸ்பாயில் ஆகிடும், இது ஒரு பெரிய அலிகேஷன் பார்த்துன்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் இவர் கேப்டன்ஸாக பதவி ஏற்று டீமெல்லாம் பிரிச்சதுக்கப்புறமா இன்றைக்கி இந்த தடவை ஃபேமிலி வராங்க, ஸோ டீம் ப்ராப்பராக போடுவோம் அப்படின்னு சொல்லி குக்கிங்கில் வந்து கனி, சாண்ட்ரா, அமித், திவ்யான்னு போட்டு விட்டார். வீடு கிளீனிங்கில் வந்து விக்ரமும் அரோராவும், பாத்ரூம் கிளீனிங் வந்து சபரி, விசில் வாஷிங் வந்து நிறைய பாத்திரம் விழும் அப்படிங்கிறனால வினோத், பார்வதி, சுபிக்ஷான்னு மூணு பேரை போட்டு விட்டார். ஸோ இதுக்கப்புறமா எகைன் பார்வதி வெளில போய் உட்கார வச்சு நீ என்ன பேட் டச் பண்ணுன்னு சொல்ல வரியா, இல்லை நீ அப்படி நினச்சிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் அது ஏதோ விளக்கோன்ற பேரில் பார்வதியோட கஷ்டப்பட்டு மேக் பண்ணுறாங்க. இல்லைடா அப்போ தான் நம்ம பழக ஆரம்பிச்சிருந்தோமா, அப்போ எனக்கு நிறைய பயம் இருந்ததா, அந்த பயத்தில் நான் ஏதோ சொல்லிட்டேன், அந்த வார்த்தை தப்பு தாண்டா தப்பு தாண்டான்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிட்டாங்க. கட்டிப்பிடி வைத்தியமாக போயிடுச்சு. நாங்கள் சமாதானம் ஆகிட்டவே அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு பார்க்கும்போது அமித்தும் வினோத்தும் சிரிச்சுக்கிட்டு பார்க்குறாங்க, நம்மளுக்கு எங்கேயாவது முட்டிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு வழியாக சமாதானம் ஆகி தொலைஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நாமினேஷன் ப்ராசஸ், எல்லாருமே நாமினேட்டட், கமருதீனை தவிர அத்தனை பேரும் நாமினேட்டட். ஆளுக்கு ரெண்டு ரீசனை சொல்லி நாமினேட் பண்ணிட்டாங்க. இதில் விக்ரம், கனி வந்து சாண்ட்ரா, பார்வதி தான் போட்டாங்க. அப்புறம் வினோத் சுபிக்ஷாவை போட்டாருன்னு நினைக்கிறேன். வினோத்தை திவ்யாவும் திவ்யா வினோத்தும் மியூச்சுவலாக போட்டுக்கிட்டாங்க. விக்ரமை வந்து சாண்ட்ரா திவ் சாண்ட்ரா பார்வதி கமருதீன் போட்டாங்க, திவ்யா போட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாலு பேர் விக்ரமுக்கு. இவங்களுக்கு திவ்யா வந்து வினோத் போட்டதெல்லாம் அந்த ஒரு ஓட்டு. அதுக்கப்புறம் பார்வதிலாம் ரெண்டு மூணு பேர் போட்டாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்துட்டாங்க நாமினேஷனுக்கு எப்படியோ. அதுக்கப்புறம் நாமினேஷன் போட்டு பார்வதிக்கு ஒரே சந்தோஷம், அப்பாடா எல்லோரும் வந்துட்டாங்க அப்படின்னு. மக்களை உங்கள் கருத்தை சொல்லுங்கள். எனக்கு வந்து இப்படி நாமினேஷன் ப்ராசஸில் எல்லோரும் வர்றது அப்படிங்கிறது எனக்கு உடன்பாடே இல்லை. யார் தப்பு பண்ணுறாங்களோ, யார் தவறாக விளையாடுறாங்களோ அவங்க தான் நாமினேஷனில் வரணும். ஒரு ரெண்டு பேர் தான் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேர் பெரிய எல்லாரும் சொல்கிறது தப்பு இல்லை அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஆனால் என்னவோ தெரில, எல்லாரும் ஆடணும், எல்லாரையும் சொல்லிடணும், தப்பு பண்ணுறாங்களோ பண்ணலையோ எல்லாரும் நாமினேஷனில் வந்துடணும் அப்படிங்கிறது அந்த கேமுக்குரிய மரியாதையே அது இல்லை. நாமினேஷன் ப்ராசஸ்ங்கிறது என்னது? யார் வெளியில் போகணும்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்கள தான் சொல்லணும். இப்போ என் மனசில் ஒருத்தங்க இருக்காங்க வெளியில் போகணுன்னு, ஆனால் அவங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு ஓட்டு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நான் இன்னொருத்தவங்களை சொல்கிறது எனக்கு நியாயமாக இருக்கும் அப்படிங்கிறது தோணலை. ஆனால் அங்கே அப்படி தான் விளையாடுறாங்க. ஸோ பார்வதி அரோராவை சொன்னாங்க, அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ வந்து அமித்தும் அரோராவை சொன்னார். அமித்துக்கும் அரோரா மேலே ஒரு காண்ட் இருக்குது. ஸோ அப்படி இப்படின்னு எல்லோரும் வந்துட்டாங்க நாமினேஷனில். நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே உங்கள் ஃபேமிலி வரும்போது நீங்கள் போய் ஒரு ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஒரு கேம் விளையாண்டு முடிச்சுட்டு வரணும், அப்போ தான் உங்கள் ஃபேமிலியோட உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வருது. உடனே சாண்ட்ரா அழுக. அங்கே போய் விக்ரம் உடனே சமாதானப்படுத்துகிறார். அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. எனக்கு என்னமோ இந்த வாரம் விக்ரமை தூக்கிடுவாங்களோன்னு ஒரு டவுட் வருது. ஏன்னா ஓட்டிங்லேயும் கீழே இருக்கிற மாதிரி இருக்குது விக்ரம். ஸோ பொதுவாக இந்த ஸ்டேஜில் ஒரு கம்ப்ளீட் அன்ஃபேர் எவிக்ஷன் நடக்கும். செவன்த் சீசனில் விசித்ராவை தூக்குனாங்க தெரியுமா, இவங்க இதுக்கு மேலே வந்தால் டேஞ்சர், அர்ச்சனா கப் கொடுக்க முடியாதுன்னு. அந்த மாதிரி விக்ரமுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு போன வாரம். ஸோ அதை ஒட்டி விக்ரமை தூக்கிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கு விக்ரம் பண்ண எந்த நல்ல விஷயமும் காமிக்கல. விக்ரம் அழகாக சமாதானப்படுத்துறார் சாண்ட்ராவை, எதையும் மனசில் வச்சுக்காம அழாதீங்க சாண்ட்ரா அழாதீங்க சாண்ட்ரா அவ்வளோ தூரம் சமாதானப்படுத்துறாரு. அப்படியே அழகாக கட் பண்ணி தூக்கிட்டாங்க. அப்படி சொன்னாப்புல சாண்ட்ரா கேட்கவா போகுது, அது வேறு விஷயம். கடைசியில் பாட்டை போடுறாங்க, எல்லோரும் வந்து வெளியில் நிற்கிறாங்க. கதவை திறந்து மூடிடுவாங்க. ஆக்டிவிட்டி ஏரியாவில் போய் முடிச்சுட்டு வந்தால் தான் இவங்களால் ஃபேமிலி கிட்ட வர முடியும். கதவை திறக்கும் போது சாண்ட்ரா ஃபேமிலி நிற்கிது. அதில் கனி வந்து அந்த தாய்முகம் பார்க்கவே பாட்டு போட்டோடனே அம்மா பாட்டோடனே கனி எமோஷனாகி ஓட அழுதுட்டாங்க. கனியை சமாதானப்படுத்திட்டு இருந்த சாண்ட்ரா வெளில பிரச்சனை பார்த்துட்டு அவங்க அழுக ஆரம்பிச்சு அப்புறம் கனி இவங்கள சமாதானப்படுத்துறாங்க. அதெல்லாம் பார்க்க நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா கதவை மூடின உடனே குடு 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 ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஓடி போய் அது ஒரு மொக்க டாஸ்க்கு. ஆக்சுவலாக நம்ம அந்த ஃபோன்லலாம் விளையாடுவோம் தெரியுமா, ஒரே கலர்ஸாக அரேஞ்ச் பண்ணோம். கலர்ஸ் நாலு டியூப்பில் மிக்ஸ் மேட்ச் ஆகிருக்கும், நம்ம ஒரே கலராக மாற்றி மாற்றி எடுத்து போட்டு அரேஞ்ச் பண்ணணும். இது ரொம்ப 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 ஈஸியான டாஸ்க் தான். பட் சாண்ட்ராவுக்கு அது டாஸ்க்கு புரியலையா இல்லை எமோஷனாக என்னன்னு தெரில, அவங்களால அது ரொம்ப நேரம் பண்ணவே முடியல. உள்ளே வந்துட்டாங்க பிரஜனை, ரெண்டு குழந்தைங்க உள்ளே வந்துட்டாங்க. எல்லோரும் வந்து லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டாங்க. குழந்தைகள் எல்லோரும் கொஞ்சிட்டு இருந்தாங்க. சாண்ட்ரா அவ்வளோ படி போட்ட கனி அந்த குழந்தைங்க நல்லா தான் கொஞ்சுறாங்க. சாண்ட்ரா அவ்வளோ அசிங்கப்படுத்துகிற திவ்யா அந்த குழந்தைங்க நல்லா தான் கொஞ்சுறாங்க. சாண்ட்ரா நாயின்னு சொன்ன சுபிக்ஷா அவங்க குழந்தைங்களை நல்லா கொஞ்சுறாங்க. சாண்ட்ரா வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ண சபரி தான் அந்த குழந்தைங்களோட ஃபுல் டே விளையாண்டுக்கிட்டு இருந்தார். சாண்ட்ரா எதிரியாக பார்க்குற விக்ரமும் தான் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தார் அந்த குழந்தைங்களோட. சாண்ட்ரா வந்து எரிச்சலை காமிக்கிற வினோத் அந்த குழந்தைங்களோட நல்லா விளையாண்டார். மொத்தத்தில் இந்த வீட்டில் சாண்ட்ரா எதிரி எதிரின்னு சொல்லிட்டு இருக்கிற அத்தனை பேரும் அந்த குழந்தைகள்கிட்ட எதுவுமே காமிச்சிக்காம ரொம்ப அழகாக விளையாட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஒரு மாதிரி முக்கி திக்கி திணறி ஒரு பத்து நிமிஷம் எடுத்து ஒரு மாதிரி அந்த கேமை புரிஞ்சுட்டு முடிச்சுட்டு வந்துச்சு சாண்ட்ரா. சாண்ட்ரா கிட்ட ஒரு நல்ல விஷயம் நான் சொல்லணும்னா தாய்மை உணர்வு பயங்கரமாக இருக்குது. மோரோவர் அந்த குழந்தைகளை பார்த்துக்க பெருசாக யாரும் இல்லை போல் இருக்கு. அந்த குழந்தைங்களாலையும் சாண்ட்ரா விட்டு போக முடியல. அண்டு இவங்க பேசிக்கிறத பார்த்தா பிரஜன் வந்து பெருசாக ஒன்றும் பொறுப்பெடுத்து குழந்தைகளை பார்த்துக்கிற மாதிரிலாம் தெரியலை. ஏன்னா அந்த பிள்ளைங்க கம்ப்ளைண்ட் பண்ணுதுங்க, அப்பா அப்பா அச்சா வந்து ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க மம்மி, எங்களை கண்டுக்கவே இல்லை மம்மி, அந்த குழந்தைங்க கம்ப்ளைண்ட்டே பண்ணுதுங்கும் போது ரீல்ஸ் பார்த்துட்டே உட்காந்துருந்தாரு, எங்களை எங்கேயுமே கூப்பிட்டு போகல, எதுவுமே பண்ணல. அந்த பிள்ளைங்க வந்து அழகாக கம்ப்ளைண்ட் பண்ணுதுங்க. ஸோ தெளிவாக தெரியுது பிரஜன் வந்து குழந்தைங்களுக்கு எந்த கான்சன்ட்ரேஷன் பெருசாக கொடுத்ததில்லை. மொத்தமே சாண்ட்ரா தான் அந்த ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தெரியுது. பிரஜன் வந்து இந்த என்ன சொல்கிறேன், வாழ்க்கையில் தோற்று போயிட்டேன் தோற்று போயிட்டேன்னு ஃபீல் பண்ணி அதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு வேறு எதுவும் முன்னேறாமல் ஒரு சிலர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளாக இருக்காரோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ஸோ சாண்ட்ராவால் அந்த டிப்ரெஷன் அதெல்லாம் தாங்க முடியாமல் அவங்க சோகமாக இருக்கிறதெல்லாம் எனக்கு ஓகே. பட் அவங்க சோகமாக இருந்து இருக்கிறவங்க உயிரெல்லாம் வாங்கினதை என்னால் இப்பயுமே ஒத்துக்க முடியாது. பட் அவங்களோட குழந்தைங்க பாசம் தெரியுது. ஏன்னா குழந்தைங்க செம்ம க்யூட்டு, ஓடி ஆடி விளையாடி சபரியை பார்வதி கண்டையா உடச்சி அவனை அடிக்கிற மாதிரி சபரியை தூக்கி போட்டு அடிச்சு மிதிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. சபரி ஈக்குவலாக விளையாண்டுக்கிட்டு இருந்தார் அதுங்களோட இறங்கி. அப்புறம் இவர் வந்து ஃபுல்லாக டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணார் பிரஜின் வந்து. வெளியில் வந்து திவ்யா மோசம் கனி மோசம் ஐஸ்வரி பேட்டி கொடுத்துருந்தார்ல, உள்ளே போய் உள்ளே போய் தெளிவாக பேசினார். திவ்யாலாம் உன்னை பற்றி எங்கேயுமே தப்பாக பேசல, நீ தேவையில்லாம திவ்யா கூட சண்டை போட்டுட்ட, தேவையில்லாம கனி கூட சண்டை போடுற, கனியெல்லாம் அப்படி தப்பாகவே பாட்டு பாடலை, நீ எல்லாரும் கூட நல்லா விளையாடி எல்லாரும் எக்ஸ்போஸ் பண்ணு. அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாலும் இனிமேல் அந்த மாதிரி தான் ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகி போய் கிடக்குது. நல்லா பழகி எக்ஸ்போஸ் பண்ணி கேமை விளையாடு அப்படி இப்படின்னு சொல்லி அவர் ஆரி ஃப்ரெண்டு இந்த எக்ஸ்போசிங் கேம் ஆரி சொல்லி கொடுத்துருப்பாரு. அது ஆரி பண்ணப்ப நியாயமாகவும் நல்லாவும் இருந்தது. இது இவங்க ரெண்டு பேருக்குமே அது கரெக்டாக பண்ணவும் தெரில. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ நல்லவங்களும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கரெக்டாக இருந்தால் தான் அடுத்தவங்களை எக்ஸ்போஸ் பண்ண முடியும். நம்மளே தப்பாக இருக்கும்போது எக்ஸ்போசிங் கேம்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது. அதுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. உட்காந்து அட்வைஸாக பண்ணார். அந்த குழந்தைங்க அந்த குழந்தை வந்து பசிக்குதுன்னு சொல்லிச்சு. ஒரு இடத்துல வந்து இவர் ஏதோ பிரச்சனை அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அது குழந்தை பசிக்குதுன்னு சொல்லிடுச்சு. சாண்ட்ரா எழுந்து ஓடிட்டாங்க. அந்த அட்வைஸை கூட கேட்காம. அது நல்லா இருந்தது. கேமாக குழந்தைங்களா இருந்தால் கேம் தான் முக்கியம்னு ஓடினாங்க இல்லையா? போய் கனி சாப்பாடு எடுத்து வந்து ஊட்டி கனி தான் பண்ணாங்கன்னு அந்த குழந்தைக்கு சொல்லி கனியாட்டிக்கு thanks சொல்லணும்லாம் சொன்னாங்க. இது எதுவுமே வரல உங்களுக்கு, ஒன்றும் வரல. லைவ்ல நான் ஃபுல்லாக பார்த்தேன். குழந்தைங்களுக்கு ஊட்டி குழந்தைக்கு ஊட்டி விட்டு சாப்பிட வச்சு அது ஒரு குழந்தை பயங்கர துரு துரு துருன்னு இருக்குது, இன்னொரு குழந்தை கொஞ்சம் சட்டில் துரு துருன்னு இருக்குது. அழகாக ஊட்டிலாம் விட்டு அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட்டு அப்புறம் பிரஜன் சொல்கிறதையும் கேட்டுக்கிட்டு அவர் ஏதோ படத்தில் ஹீரோவை கமிட் ஆகிட்டாராம். வில் ஸ்மித்தெல்லாம் வம்புக்கு இழுக்கிறாரு. Will Smith Hollywood படம் அளவுக்கு பெரிய படம் அப்படி என்ன படம்னு தெரியல. கமிட் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருந்தார். ஓகே, அதெல்லாம் ஹாப்பி தான். நீங்கள் முன்னேறிட்டு போங்க. பட் நீங்கள் ப்ராப்பராக என்ன சொல்கிறது, எல்லாருக்கும் அந்த ஹியூமன் எரர்ஸ் இவங்ககிட்டே நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் லைட்டாக ஒய்ஃபுக்கு முட்டும் கொடுத்தாரு. நீ கரெக்டாக தான் விளையாடு, நீ சூப்பர் பிளேயரு, நீ விட்ட இடத்துல தான் இவங்களாம் மேலே வந்தாங்கன்னு அவர் சொல்கிறதெல்லாம் ரொம்ப பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. அந்த ஒரு வாரம் அவங்க விளையாட்ட கேம் நல்லா இருந்தது தான். பட் அதுக்காக மற்றவங்களாம் விளையாடவே இல்லை நம்ம சொல்ல முடியாதுல்ல. எழுபத்தேழு நாளாக போராடிட்டு இருக்கிற அவங்களும் வெறும் ஐம்பது நாளாக போராடுற சாண்ட்ராவும் கண்டிப்பாக ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது. அவங்க விளையாடுறதுக்கெல்லாம் விளையாடல, அவ்வளோதான். மற்றவங்க அவங்கவுங்க திறமையை முன்னேறி வந்தாங்க. இந்த மாதிரி இடம் கொடுத்து யாரும் ஏறி வரணும்னு அவசியமே கிடையாது. அவர் எப்போ போல ஓவர் கான்ஃபிடன்ஸில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டார் பிரஜின். அது வழக்கமாக பிரஜின்ட்ட இருந்தது தானே, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நிறைய டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணார். போய் கனிட்ட சாரி கேட்டார், தப்பாக எடுத்துக்காதீங்கன்னாரு. கனி பாவம், கனி ரொம்ப பெருந்தன்மையாக அந்த பிள்ளைங்களுக்காக எந்த குழந்தைங்களை வச்சு பாடினாங்கன்னு சாண்ட்ரா சொன்னாங்களோ அந்த குழந்தைங்களை கொஞ்சிக்கிட்டு அதுங்களுக்காக ஸ்பெஷலாக காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டு கொடுத்தாங்க. பட் கடைசியில் அதை உட்காந்து பிரஜின் தான் தின்னார், அது வேறு விஷயம். குழந்தைங்க ரெண்டு வயிறு ரொம்பனால சாப்பிட்லான்ட்டுருச்சுங்க. அதுங்களுக்கு அவ்வளோ அழகாக பார்த்து பண்ணி எதையுமே மனசில் வச்சுக்கலன்னு சொல்லி இன்றைக்கி சாண்ட்ராவை சமாதானப்படுத்துறதே கனி தான்.
அதாவது சி கனி இயல்பாக நல்லவங்க, சாண்ட்ராக்கெலாம் இயல்பாக நல்ல எண்ணம் இல்லை. அவங்க ஒரு நல்ல அம்மா தான் சாண்ட்ரா. பட் அதை தாண்டி ஒரு நல்ல மனுஷியான்னு கேட்டால் கண்டிப்பாக மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது சாண்ட்ராவோட கேரக்டர். பட் இன்றைக்கி நம்ம அந்த கேள்வி கேட்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி அவங்களோட அந்த அம்மாங்கிறவங்களோட உணர்வை வந்து ஃபுல்லாகவே நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அந்த குழந்தைங்க பாவம் கடைசியில் டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னப்போ கட்டி பிடிச்சிட்டு போகமாட்டேமா போகமாட்டேமா இந்த அச்சு என்னை பார்த்துக்கவே இல்லை அப்படின்னு பிரஜனை குறை சொல்லி அழுதப்ப பிரஜன் எந்த மாதிரி ஒரு ஃபாதராக இருந்திருப்பார் அப்படின்னு நம்மளுக்கு புரியுது. ஏன்னா அவர் ஒரு நார்மல் நார்மலாக ஒரு வீட்டில் குழந்தைகளை பெருசாக கண்டுக்காமல் வெறும் வீட்டில் இருக்கிற லேடிஸை விட்டுட்டு அது நம்ம வேலை இல்லை அப்படின்னு சுற்றுற ஒரு ஃபாதரில் ஒருத்தராக இருக்கிற மாதிரி இருக்குது இவங்க பேசுகிறத பார்த்தா. அந்த குழந்தைங்க கம்ப்ளீட்லி டு சாண்ட்ரா, ஃபுல்லாக சாண்ட்ராட்ட தான் இருக்காங்க பாவம். அழுது ஒரு மாதிரி ரொம்ப அழுது சமாதானப்படுத்தி அந்த ஃபீலிங் இருக்கும். அந்த குழந்தை என்ன பண்ணுதுங்கிற வருத்தம் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்க இல்லையா? ஸோ ஒரு அம்மாவாக உள்ளே இருக்கும்போது அந்த வருத்தம் சாண்ட்ராக்கு இருக்கிறது ரொம்ப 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 சரி. அது வருத்தத்தை வருத்தங்கிற லிமிட்டோடு அது நின்று இருந்ததுன்னா அது ரொம்ப ரொம்ப சரி. அது அதை தாண்டி அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணுறது, இவங்க வருத்தமாக இருக்காங்கன்றதுக்காக அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணுற இடத்துக்கு போகும்போது தான் அது பிரச்சனையாகவே இருக்குது. அது வருத்தத்தில் நிற்கலை. அவங்க வருத்தத்தில் அடுத்த என்னமோ இவங்க சொந்த வீடு மாதிரி நினச்சிக்கிட்டு அடுத்தவங்களை கத்துறது, ஹேரஸ் பண்ணுறது, கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறது, ஓவர் ஹலூசினேஷனில் போயிட்டு அடுத்தவங்களோட கேரக்டர் ஸ்பாயில் பண்ணுறதுன்னு போகும்போது தான் சாண்ட்ராவோட கேரக்டர் ஸ்பாயில் ஆகுது. பட் அதை தாண்டி ஒரு அம்மாவாக அவங்களோட பாசத்தை புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தயவு செஞ்சு வெளில அமுச்சு விட்ருங்க, போய் அவங்க ஃபேமிலியோட நல்லா இருக்கட்டும். இது நான் உண்மையான கன்சர்னில் சொல்கிறேன், எனக்கு நக்கலாலாம் சொல்லலை. சாண்ட்ரா இருந்தாங்கன்னா வெளியில் அந்த குழந்தைக்கு கஷ்டப்படுவாங்களோ அப்படின்னு பார்க்குற நம்மளுக்கே தோன்ற அளவுக்கு சீரியஸாக கஷ்டமாக இருக்குது. ஃபேமிலி தான் எனக்கு முக்கியம், அதுக்கப்புறம் தானே எல்லாமே. பிரஜன் போனப்ப கூட இவங்க ஏன் அதை பற்றி சந்தோஷப்படாமல் வருத்தப்பட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. அப்புறம் இந்த மேட்டரை சொல்லிட்டாரு, துண்டிக்கப்பட்டது கொடுத்ததுனால தானே இப்போ நீ வெளியில் போன அச்சு அப்படின்னு சாண்ட்ரா சொன்னப்போ அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, வெளியில் போனதுக்கு இது எதுவுமே காரணம் இல்லை, ஏதோ உளறி யோசிச்சு உளறிட்டு இருக்கா, ஒழுங்காக கேம் விளையாடுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. Very nice. And Divya ஒரு வார்த்தையை விட்டாங்க, ஃபைவ் டேஸில் மம்மி வந்துடுவாங்க அப்படின்னு. அப்போ திவ்யா சொல்கிறத பார்த்தா இந்த வீக்கோட இந்த வீக்கில் சாண்ட்ரா எவிக்ஷன் பிளான் பண்ண மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒன்று தோணுச்சு. ஒருவேளை பிளான்டாக இருக்குமோ, இந்த வீக் சாண்ட்ரா போனாங்கன்னு நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன்னா திவ்யா வார்த்தையை விட்டுட்டாங்க ஃபைவ் டேஸில் வருவாங்க அப்படின்னு. ஸோ இந்த வீக்கெண்ட் சாண்ட்ரா எவிக்ட் ஆனால் எவிக்ஷன் பிளானில் தான் போகுது, அது திவ்யாவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ மேபி உள்ளே வர்றவங்க தெரிஞ்சுட்டு தான் வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஷாக்கிங் எவிக்ஷன்லாம் எதுவும் இருக்காது அப்படிங்கிறது பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இன்றைக்கி அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நாளைக்கு யார் ஃபேமிலி வராங்கன்னு பார்ப்போம், எப்படி போகுது அப்படின்னு பார்க்கலாம். நான் வேறு எந்த எந்த ஃபீலிங்ஸையும் கமெண்ட் அடிக்க விரும்பலை. நாளைக்கு பார்ப்போம் யார் ஃபேமிலி வராங்க எப்படி போகுதுன்னு. Thank you.